வணக்கம், big topic with Karthick Mayakumar. Cricket சார்ந்த செம்ம அப்டேட்ஸ் தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம தில்ராஜ் ஸ்டைலில் சொல்கிறதா இருந்தால் one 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 number one நம்ம இந்தியன் டீம் தாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் அரங்காக இருக்கட்டும், ஓடிஐ கிரிக்கெட் அரங்காக இருக்கட்டும், டி டுவெண்ட்டி சர்வதேச கிரிக்கெட் அரங்காக இருக்கட்டும், டபிள்யூடிசியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இப்போ உலகத்தில் நம்பர் ஒன் டீமாக இருக்கிறது நம்ம இந்தியா தான். ஒரு ஸ்போர்ட்டில் ஒரு நாடு தொடர்ந்து டாமினண்ட்டாக இருக்குன்னா அது இந்தியான்றதை திரும்ப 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 அந்த அணி நிரூபணம் பண்ணிக்கிட்டே இருக்குது நம்ம அணி. இல்லை என்ன ஹைலைட்னா தலைமை வேறு யார், நம்ம ரோஹித் சர்மா தான். இதுக்கு முன்னாடி கேப்டனாக இருந்த ஃபார்மட்டாக இருக்கட்டும், இப்போ இருக்கிறதா இருக்கட்டும், மனுஷன் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஸ்கை இருக்கார்ல, சூரியகுமார் யாதவ், இந்த ipl ல மும்பை அணியோட மிகப்பெரிய சொத்தாக போற்றப்பட்டுட்டு இருக்கவர் இவர் தான். இவர் தாங்க டி டுவெண்ட்டி அணியோட கேப்டனாக செயல்பட்டவர் நம்ம இந்திய டீமுக்கு. அதுவும் பெஸ்ட் பேட்டர்னு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அரங்கில் உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்களால் போற்றப்பட்டுட்டு இருக்கிறதும் நம்ம சூரியகுமார் யாதவ் தான். அப்பேற்பட்ட நம்ம ஸ்கை வர்ற ipl ல மொதல் ரெண்டு மேட்சஸில், இந்த மும்பை அணி விளையாட போகிற மொதல் ரெண்டு மேட்சஸில் விளையாடுறது டவுட்டுன்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஸ்கை. ஏன்னா அவருக்கு சமீபத்தில் கணுக்கால் காயம் சார்ந்து சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு, இந்த ஆப்ரேஷன் அது இப்போ தான் முடிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் தனியாக போய்கிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸ்லாம் முடியறதுக்கும் ipl ல மும்பை அணி கிளம்ப இருக்கிற முதல் ரெண்டு மேட்சஸ் இருக்குல்ல, அது முடியறதுக்கும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வர இருபத்தி நாலாம் தேதி ஜிடி இந்த குஜராத் டைட்டன்ஸ் இருக்காங்களே அந்த அணிக்கு எதிராகவும், இருபத்தி ஏழாம் தேதி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீம் இவங்களுக்கு எதிராகவும் மும்பை அணி களமிறங்க போதில் அந்த ரெண்டு மேட்ச்சில் இவர் விளையாடுறது சந்தேகம் தான். நம்ம அம்பத்தி ராயுடு இருக்கார்ல, சிஎஸ்கேவோட முன்னாள் வீரர், நாம் யாரும் மறக்க மாட்டோம் அந்த மனுஷனை. அச்ச அடி அப்படி டீமுக்காக வரப்போ அவர் என்ன தெரியுமா இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக நம்ம சில வாரங்களுக்கு முன்னாடி காமெடியாக சொல்லியிருந்த விஷயம் அந்த மனுஷன் இப்போ சீரியஸாகவே சொல்லியிருக்காரு. dhoni க்கு பிறகு சிஎஸ்கேவை ரோஹித் சர்மா வழி நடத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. யோசிச்சு பாருங்களா, இது மட்டும் நடந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா ட்ரேட் விண்டோ மூலமாக பாசிபிலிட்டி, பட் இப்போ அதுக்கே கிட்டத்தட்ட டைம் முடிஞ்சிருச்சான்னு சொல்லணும். hardik pandya எம்ஐ டீமுக்குள்ள எடுக்கப்பட்டார்ல, ஆக்ஷன்லாம் வரல அவர். இந்த ட்ரேட் விண்டோ இருக்கு பாருங்க, அதன் மூலமாக உள்ளே வந்தவர் தான். எட்டு கோடி பத்து கோடி பன்னெண்டு பதினஞ்சுன்னு கோடிக்கணக்கில் பேரம் நடந்து அதுக்கப்புறம் ஹார்திக் எம்ஐ டீமுக்குள்ளே திரும்ப வந்திருந்தார். அது போல மட்டும் ரோஹித் இங்கே சிஎஸ்கேக்கு இன்கேஸ் ஃபியூச்சரில் வராருன்னா, dhoni இடத்துல இருக்காருன்னா எப்படி இருக்கும் பாருங்க. மாவளை என்னையாடா கேப்டன் பதவின்னு தூக்குறீங்க, சிஎஸ்கே தானே எம்ஐக்கு எப்பவுமே ஒரு பெரிய டஃப்பான ஆப்போனண்ட்டு, மாவட நானே இந்த வாட்டி சிஎஸ்கே வழி நடத்துகிறேன்னு வேற லெவலில் எடுத்துகிட்டு போவோம் அந்த ஸ்கிரிப்ட், ipl script. இதுக்கு வாய்ப்பு இல்லை தான், ஆனால் இருந்தால் வேறு லெவலில் இருக்கும். எப்போல்லாம் ipl டோர்னமெண்ட் கீழே போதோ அந்த கிரேஸ் குறையுதோ அப்போ இந்த விஷயம் நடந்துச்சுன்னா ஒர்த்துங்க. ரோஹித் சர்மா dhoni ரெண்டு பேரும் தலா ஒவ்வொரு விஷயத்தில் இப்போ வரைக்கும் ipl அடிச்சிக்க முடியாத ஆட்களாக இருக்காங்க. நம்ம ரோஹித் எடுத்துக்கிட்டிங்கன்னா ipl ஹிஸ்ட்ரியிலேயே அதிக முறை ஆட்ட நாயகன் விருதை வென்ற இந்தியர்னா ரோஹித் சர்மா தான். இன்னொரு பக்கம் ms dhoni எடுத்துக்கிட்டிங்கன்னா ipl ஹிஸ்ட்ரியிலேயே அதிக சிக்ஸர்களை பதிவு பண்ண கேப்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா dhoni தான்.
மற்ற டீம்ஸ்லாம் கேப்டனை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ipl ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சிஎஸ்கேக்கு ஒரே ஒரு கேப்டன் தான், அது dhoni மட்டும்தான். ரசிகர்கள் இந்த விஷயத்தை விட்டுறதா தெரிலங்க. அதாவது hardik pandya வர்சஸ் ரோஹித் சர்மா, ரெண்டு பேருக்கும் இடையில முகேஷ் அம்பானியா, இந்த மீமை பயங்கரமாக போட்டு தாளிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு கேப்டன் பதவி அப்படின்னு ரெண்டு பேருக்கும் போட்டி வந்ததாகவும், அம்பானி அவர்கள் தான் பேசி சுமூகமாக்கி ரெண்டு பேரும் சிரிக்க வச்சதாகவும் நிறைய தகவல்கள் உலா வந்துச்சுல. அது இப்போ ஹர்திக் அவர்கள் டீமுக்குள்ளே வந்திருக்க நேரம் என்ன பெருசாக அந்த மீமே பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, hardik pandya டீமுக்குள்ளே இணைஞ்சிருக்கிறது அந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி இணைஞ்சிருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன இருக்குன்னா, IPL ல எம்ஐ டீமோட கேப்டன் அவர் செயல்பட போகிறார்ல, இதை முன்னிட்டு எம்ஐ டீமில் இணைஞ்சிருக்காரு. மற்ற வீரர்களோடு இவர் இப்போ சேர்ந்திருக்கா. அப்படி அங்கேருந்து வராரு. அந்த வீடியோவில் பேகும் கையுமா வராரு. வந்துட்டு அவரோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஏதோ படம் ஒன்றத்தை மாட்டி வச்சிருக்காரு. அந்த படத்துக்கு பூவெல்லாம் போட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இது கூட இன்னொரு கொடுமைனா, அவர் தேங்காய் உடைக்கல, இந்த மார்க் பவுச்சர் இருக்கார்ல, மும்பை டீமோட ஹெட் கோச்சே இவர் தான். இவர் தான் தேங்காய் உடைக்க விட்டார். ஃபாரின்ல இருந்த ஒரு ஆள், அவ்வளோ ஒரு ஃபேமான ஒரு பர்சன், எம்ஐ டீமோட ஹெட் கோச்சாக மாறின ஒரே ஒரு காரணத்துக்காக மனுஷன் தேங்காய்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் கோச்சு, ஒரு பக்கம் கேப்டனு. எப்படியாவது இந்த ipl கோப்பையை மும்பை தூக்கணும், ஏன்னா நான் வேற ஜிடியை முறைச்சிட்டு வெளியே வந்துட்டேன், என்ன போகுது தெரில, இந்த வாட்டம் தூக்கி ஆகணுன்ற மாதிரி இந்த மனுஷனும், ஏன்பா நீங்கள் தூக்கலன்னா என்ன தூக்கிடுவாங்கன்னு இந்த மனுஷனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இப்போ எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட எக்ஸ்தல பக்கத்தில். அதில் hardik pandya வெறித்தனமான பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டிருக்காருங்க. இந்த மிடில் ஆஃப் the பேட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பால் அங்கே படுறதான் கஷ்டமே. டமால் டமால் டமால்னு விழுது அதில் ஒரு ஒரு அடியும். மனுஷன் வெறித்தனமாக அந்த பேட்டிங் ப்ராக்டிஸில் ஈடுபட்டு இருக்காரு. என்ன பெரிய ஹர்திக்கு வின்டேஜ் dhoni பார்த்துருக்கியா? இதுதான் இப்போ கேட்க தோணுது. தலை dhoniயோட லேட்டஸ்ட் பிக்கு தாங்க இது. எவ்வளோ பிளேயர்ஸ் வரட்டும் போட்டோம், இவர் ஒரு லெஜண்ட், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது ms dhoniயை பொறுத்த வரைக்கும். ஏன்னா dhoni கோடிகளுக்கு விலை போகிறவர் கிடையாது. அவருக்கு கிடைக்காத ஆஃபரா நினச்சிருந்தா எப்பயோ டீம் மாறி இருக்கலாமே. பிறகு அந்த மனுஷன் பண்ணலையே. ஆரம்பத்தில் சிஎஸ்கே நம்பி எடுத்தாங்க நான் பெருசாக வர்றதுக்கு முன்னாடியே. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை நான் இப்போ வரைக்கும் காப்பாற்றணும். அதுவும் தமிழகம் எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரின்னு சொன்ன மனுஷன் ms dhoni அவ்வளோ சீரை விட்டு போயிடுவாரா? ரிட்டையரே ஆனாலும் அதுக்கு பிற்பாடு சிஎஸ்கேக்காக மேபி அவர் உழைக்கலாமே தவிர மற்ற அணி பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ வித்தியாசங்கள் மனிதர்களை வேறுபடுத்தி காட்டும். ரைட்டு. ipl கோட்டு யாருன்னு ஒரு கேள்வி உங்களுக்கு கேட்கப்பட்டா எல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்னை பொறுத்த வரைக்கும் ms dhoni தான், மாற்று கருத்தே இல்லை. இவரை விட பெஸ்ட் கேப்டன் IPL ல யாருன்னா காட்ட முடியுமா? லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் அந்த கேள்விக்கான பதில் எப்பவுமே dhoni மட்டும்தான். ஸோ இதனால தாங்க dhoni அவர்களுக்கு இப்போ இருக்க ஃபேன் பேஸ் குறையில, ஏறிக்கிட்டே இருக்குது. எந்த கிரவுண்டில் விளையாடினாலும் சரி அது dhoni கிரவுண்டாக மாறுது, ஃபுல்லாக எல்லா விஷயம் மாறி நிற்குது. அதுதான் ms dhoni. இதுக்கு மத்தியில் ஒரு அப்டேட்டை கொடுத்துட்றேன். நம்ம சென்னை சேப்பாக் மைதானத்தில் விளையாட போகிற சிஎஸ்கே போட்டிகள்லாம் இருக்குல்ல, இதுக்கான டிக்கெட்ஸ்லாம் இந்த முறை முழுக்க முழுக்க ஆன்லைன் மட்டும்தான்.
பார்ஷியலாக கூட அந்த சேப்பாக்கம் மைதானத்துக்கிட்ட டிக்கெட் வழங்கப்படாதுங்க, ஃபிசிக்கலாக டிக்கெட் கிடையாது, எல்லாமே ஆன்லைன் டிக்கெட்டாக மாற்றிட்டாங்க. போன வாட்டி என்னென்ன விஷயம் நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கேம்பஸில் எவ்வளோ பேரும் விடிய விடிய காத்திருந்து டிக்கெட்ஸ் வாங்குவோன்னு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த விஷயம் இந்த முறை கிடையாது. அதுக்குள்ளே பதினாறு வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு தான் தோணுது இந்த ஒரு போஸ்டரை பார்க்குறப்ப. நம்ம ஆர்சிபி டீம் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்க போஸ்டர் தான் இது. நம்ம virat kohli இருக்கார் பாருங்க, இவர் ஆர்சிபி அணிக்கு வந்து பதினாறு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கான். இவ்வளோ ஸ்பீடாக போயிருக்குல்ல. இதுக்காக நம்ம விராத்தை, நம்ம கிங் கோலியை கௌரவிக்கிற வகையில் தான் இந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்டர்லாம் நல்லா தான் விட்டுறாங்க, ஆனால் ஒரு கப்பை கூட இன்னும் அடிக்க முடியல. ஈசாலா கப் நம்மதேன்ற அந்த டெக்ஸ்ட் மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த வாட்டி சிஎஸ்கே தவிர்த்து வேறு எதனா டீம் ஒன்று கோப்பை அடிக்கிறதா இருந்தால் அந்த வாய்ப்பு ஆர்சிபி கிடைக்கலாங்க. ஓகே, இதை பார்க்குறப்ப வைத்தறிச்சலாக இருக்குது. இந்த செய்தி என்ன சொன்னது நீங்கள் எத்தனை பேர் வைத்தறிச்சல் பட போகிறீங்கன்னு தெரியல. யார் தெரியுதா? மிட்ச் மார்ஷ், ஆஸ்திரேலியா அணியோட ஸ்டார் பிளேயர். இந்த சமீபத்தில் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான உலகக்கோப்பை தொடர் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா? இதில் ஆஸ்திரேலியா அணி நம்மளை ஃபைனல்ஸில் அடிச்சுட்டு அந்த டீமோட கேப்டன் சொன்னார் பாருங்க, கம்மின்ஸு, அவ்வளோ மக்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் விளையாடுறோம், அத்தனை பேரை வாய் அடைச்சா எப்படி இருக்கும், எல்லாரும் சைலண்ட் ஆகணும் அப்படின்ட்டு அந்த மனுஷன் சொன்னதை அப்படியே செஞ்சு காமிச்சிட்டான். அதனால் நம்மளால் எதுவும் பேச முடியல. அதுக்கப்புறம் மார்ஷ் பண்ண வேலை நம்மளை இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குச்சு. இந்த வேர்ல்டு கப்பு மேலே ரெண்டு கால்களையும் போட்டு திமிரா ஒரு போஸை கொடுத்துருந்தாரு. இந்தியர்கள் அதை பார்த்து கொந்தளிச்சிட்டாங்க. யோ, எங்களுக்கு அது எமோஷனியா, நீனே அது மேலே காலை வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. எதுக்கு ஆஸ்திரேலியன் டீம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், பிளேயர்ஸாக இருக்கட்டும், பெருசாக ரியாக்டே பண்ணல, மதிக்கலை. அதான் உண்மை. ஜெயிச்சு ஜெயிச்சு கப்பு வாங்கியிருக்கோம், ஸோ நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோன்ற மாதிரி தான் அவங்களோட பாடி லாங்குவேஜ் இருந்துச்சு. அப்பேற்பட்ட மிட்ச் மார்ஷ் இருக்கார்ல, கோப்பை மேலே காலை போட்டவர், இவர் தான் இந்த முறை ஆஸ்திரேலியா அணிக்கு கேப்டனாக செயல்படலாம்னு தகவல் வெளியாக இருக்குது. அது எந்த டோர்னமெண்ட்டுக்கு? டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க போதில் இதில் இந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் பேட் கமின்ஸ் கேப்டனாக இருந்தார், ப்ரூவ் பண்ணிட்டார். அடுத்து இவருக்கு மார்ஷுக்கு ஒரு வாய்ப்பை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கொடுக்குறதா பேச்சு அடிபட்டு இருக்கு. In case India versus Australia திரும்பவும் ஃபைனல்ஸ்க்கு வராங்க அப்படின்னா ரோஹித் வெர்சஸ் கமின்ஸ் இல்லை, ரோஹித் வெர்சஸ் மார்ஷாக இருக்கும். அப்படி ஒரு சினாரியோ கிரியேட் ஆகி அவனை கோப்பை மேலே கால் வைக்கிறேன்னு சொல்லி அடிக்கிறாங்கன்னா அந்த போட்டியில் இந்தியா ஜெயிக்குதுன்னா இதை விட பெரிய ரிவெஞ்சு வேறு எதுவாக இருக்க முடியும்? ஒரு ஹைப் ஏற்றுற விஷயத்தை பார்த்துட்டோம். அடுத்து ஒரு நெகட்டிவான விஷயம் தாங்க நம்ம இந்திய ரசிகர்களுக்கு. என்னன்னா, முகமது ஷமி இருக்கார்ல, நடந்து முடிஞ்ச சமீபத்திய வேர்ல்டு கப்பில் இவர் தான் டாமினண்ட்டாக இருந்தார். என்ன பவுலிங் ஸ்பெல்லு, ஒவ்வொரு டீமையும் மேலே வச்சுருந்தார். அப்பேற்பட்ட ஷமி அந்த தொடரில் கடைசி கட்ட போட்டிகளெல்லாம் காயத்தோடு தான் விளையாடிருக்காரு. என் நாடு ஜெயிக்கணுன்ற அந்த தாகத்தில் காயத்தோடு விளையாடிருக்கா மனுஷன். இதுக்கப்புறம் அந்த டோர்னமெண்ட் முடிஞ்ச கையோடு ஹாஸ்பிட்டலைஸ் ஆனார், ட்ரீட்மெண்ட்டை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாரு. இதனால் இவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் காயம் காரணமாக விளையாட மாட்டார்னு பிசிசிஐயே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. ஒரு பக்கம் ஷமி விளையாட மாட்டார்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் நம்ம ரிஷப் பண்ட் இருக்கார்ல, அவர் விக்கெட் கீப்பர் ப்ளஸ் பேட்டராக களமிறங்கலாம், முழு உடற்தகுதி எட்டிட்டார், இன்னொரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கிடையாது, ipl அவர் விளையாடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கம் ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ்னு செய்திகள் வந்து விழுந்திருக்கு. ஆக்சுவலாக ipl தொடர்லையும் ஷமி விளையாட போகிறது இல்லைங்க அந்த காயம் காரணமாக.
ipl விடுங்க, நம்ம டொமஸ்டிக் மேட்சஸ் அதை பார்ப்போம். ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியாவோட பெருமிதம். அதில் ஷமி இல்லாமல் இருக்கிறது தான் எனக்கு அணிக்கு கொஞ்சம் பின்னாடிவோன்ற மாதிரி தெரியுது. ஏன்னா இவர் இடத்த ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு வேறு எந்த பவுலர் பெஸ்ட்டாக இருக்கிறதா நீங்கள் நம்புறீங்க? ரிஷப் பண்ட்டை பற்றி ஒரு தகவல் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் நீட்சியாக சொல்லிடுறேன். ஏன்னா ரிஷப் பண்ட்டை பற்றி டி விளையாட மாட்டாரா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அதுக்கான பதிலை நான் இல்லைங்க, பிசிசிஐ செயலாளர் இருக்கார்ல ஜெய்ஷா, அவரே கொடுத்துருக்காரு. ரிஷப் பண்ட் சூப்பராக பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அணியில் அவர் விளையாடினா சிறப்பாக தான் இருக்கும். இந்திய அணியோட சொத்து எங்கள் ரிஷப் பண்ட் அப்படின்றாரு. பார்ப்போம் ipl அவர் விளையாட போகிறார்ல, எப்படி ஆடுறாருன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னா, இன்கேஸ் ipl ரிஷப் பண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் பேர் உள்ளே வந்துடும். இது கனவு மாதிரி இருக்குல்ல, செத்து பொழைச்ச ஒருத்தர் விபத்தில். ஆனால் இப்போ பாருங்க, பட்டு போட்டு அடுத்த க்ரோத் நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இவரோட இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலமாக தான் ஒரு சந்தேக இப்போ ரசிகர்களுக்கு கிளம்பியிருக்கு புதுசாக. ஏப்பா விக்கெட் கீப்பர் பேட்டர்ஸில் எத்தனை பேர் தான் நீங்கள் கொண்டு வருவீங்க, இந்த பிளேயிங் லெவலில் எத்தனை பேர் இருக்க போகிறோம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அப்படின்ட்டு. இந்த விக்கெட் கீப்பர் பேட்டர்ஸில் மட்டுமே பாருங்கள், கே எல் ராகுல், இஷான் கிஷன், சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட், ஜித்தேஷ், ஜுரேல், இத்தனை பேர் இருக்காங்க. இதில் யாரை கொண்டு வர போகிறாங்க? இடையில ஒருத்தர் அமர்ந்திருக்கார், யார் தெரியுதா? மத்தியில் நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். ஏதோ பெரிய மேட்ச் சர்வதேச போட்டிகள் சார்ந்தெல்லாம் அவர் போலங்க. ஏன்னா அந்த மனுஷன் அவ்வளோ பெரிய போட்டிகளுக்கு போகிறதே ரேரு. எங்கே இருக்காருன்னா, இந்த ரஞ்சி டிராஃபி ஃபைனல் நடக்குதுல வான்கடேயில், மும்பை மைதானத்தில், அந்த மேட்சை நேரில் போய் பார்த்துருக்காருங்க இந்த லெஜெண்டு. கொடுமையை பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் ரஞ்சி டிராஃபியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற பிளேயர்ஸ் தான் இந்திய டீமில் இடம் கிடைக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் இந்தியன் டீமில் இடம். இதுதான் ரஞ்சியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க பல வீரர்களுக்கு ஒரு பெரிய மன ஆதங்கமாக இருந்துட்டு இருக்கு. ஏங்க இதுக்கு ரஞ்சி டிராஃபி இல்லாமல் ஓழிச்சு கட்டி இல்லாமல் எதுக்கு தேவையில்லாம சம்பிரதாயத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன்னு குமுறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த லெஜண்ட் ரஞ்சி டிராஃபியை, it means நம்மளோட இந்தியன் ப்ரைடை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இது போல் ப்ரொமோஷன் வேலையில் ஈடுபட்டிருக்காரு. இந்த மனுஷன் இறங்கி வந்து வேலை பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க ரஞ்சி டிராஃபி நிலமை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால் சிந்திக்க வேண்டியது இதை பற்றி தான். கிரிக்கெட்டோட உயிர் நாடியை பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஞ்சி டிராஃபி தான். இதில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறவருக்கு இந்தியன் டீமில் இடம் கிடைக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்குமே தவிர, ஏதோ இந்த சின்ன ஃபார்மேட்டில் ipl நல்லா சோபிக்கிறான்றதுக்காகவே அவங்களுக்கு இடம் கிடைக்குன்னா இதை பெருசாக ஏற்றுக்கவே கூடாதுங்க. ஒரு நாள் முடிகிற மேட்ச் கிடையாது இது. உங்களுக்கே தெரியும் ரஞ்சி டிராஃபி போட்டிகள் ஒன்று எந்த அளவுக்கு நீண்டு போகும்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஃபிட்னஸும் அந்த அளவுக்கு டேலண்ட்டும் இருந்தால் மட்டும்தான் இதில் சோபிக்க முடியும் வீரராக. நான் சொல்கிற விஷயம் நீங்களே கன்சிடர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.